ஆஹ் வணக்கம். ஆஹ் நான் டாக்டர் ராம்நாத். இன்றைக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எத்தனாம் தேதி, ஜூன் மாதம் ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம். கார் போனா என்ன ராசா, மோட்டர் சைக்கிள் இருக்கு. ஸோ இது கௌசல்யான மோட்டர் சைக்கிள். இன்றைக்கு ஆஹ் இந்த மழை வெள்ளம் இடங்களை பார்ப்போம் என்று ஜோதிச்சேன். ஸோ போய் பார்ப்போம். ஆஹ் இப்போதைக்கு இங்கே பெருசா பிரச்சனை ஒன்றும் இல்லை. மழையெல்லாம் மூஞ்சிட்டு நல்லா. ஆஹ் எனக்கு தெரிய பிரச்சனை மாதிரி இல்லை. பட் மழை வெள்ளங்கள் வடிஞ்சு ஓடிட்டா இல்லையான்னு எனக்கு தெரிய கொடியா பிரதேசத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இருக்கணும். ஸோ அங்கே முறுக்கா போய் பார்க்கணும். மற்றது எங்கண்ட சாவக்காடு பக்கம் அங்காலே மழை வெ- வெள்ளம் என்ன மாதிரி என்று போய் பார்க்கணும். ஸோ போறதுக்காக வழிகிட்டு இருக்கிறோம். ஆஹ் நாங்க மழை வெள்ளம் ஆஹ் என்று பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்க என்பிபி சொன்னது தாங்கள் ஆஹ் என்ன பஸ்லயும் ட்ரெயின்லையும் வந்து பொலிட்டிக்ஸ் செய்வோம் என்று. கடைசியா இந்த சொத்து விவரம் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி என்று. நாங்க சொல்லாட்டிலும் செய்வோம். ஸோ நாங்க போய்க்குள்ள முழு வீடியோவையும் இதுகளையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணி ஆஹ் பார்க்கக்கூடிய மாதிரி போடுறோம். நீங்க பாருங்க. நன்றி. ஹலோ, அந்த கழுத தேஞ்சு கட்டர் பண்றான். புரியாணி ரெடியா? இப்படியும் பண்ணி செய்யலாம் செய்யலாம். பொதுமக்கள் கொண்டாச்சு. ஆஹ் பொதுமக்கள் சந்திப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். அடியே, நாங்கள் என்ன செய்வோம்டா, எங்கண்ட கட்சியின் சின்னத்தை வந்து மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். அடி, சைக்கிள் சைக்கிள் இல்ல, மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். அப்படி இந்த இடிக்கிற வேலையெல்லாம் வைக்கப்படாது தெரியா? கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கா. வேஆர் வேஆர். நாங்கள் இப்ப என்னோட கட்சி தொண்டரோட அஹ், கட்சி செயலாளரும் கட்சி தலைவரும் வந்து போய் கொண்டிருக்கிறோம் அஹ், பொதுமக்கள் சந்திப்புக்கு. இதுக்குள்ள இந்த மரம் வர சான்ஸ் இல்ல. நூற்று தொண்ணூறு வருஷம் ஒரு மாமரம் ஒன்று நிக்குது. அது அந்த போர்டரோட அப்படியே அங்கால ஒரு மரமும் இருக்கிற மாதிரி தெரியல. அதுல ஒரு மரம் ஒன்று நிக்குது. அதை விட்டு இங்கால இந்த இதுல ஒரு ரெண்டு மூன்று மரம் வெட்டுப்பட சான்ஸ் இருக்கு. அவ்வளவுதான் மேக்சிமம். இந்த ஏரியாவில் தான் ஸ்டேடியம் வாரத்துக்கு இருக்கு. இதுல மரங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் உடனே சப்ஜூடிஸ் அண்டுவீங்கள், சப் ஜூடிஸ் ரூல் அண்டுவீங்கள். நாங்கள் அஹ், கதைப்போம் இந்த கோர்ஸ்ல. இப்ப நாவக்குடிக்கலால போய் கொண்டிருக்கிறோம். பைக்ல போறதும் ஒரு கடும் சந்தோஷம் தான்.
அஹ் போய் பார்ப்போம் என்ன மாதிரியாண்டு. இப்ப இங்கால பெருசா மழை ஒன்றும் இல்ல, எல்லாம் காய்ச்சி போயிட்டது, ஆஹ் சிக்கல் ஒன்றும் இல்ல. ஆஹ் என்னடா மோட்டார் பைக்ல வந்து மோட்டார் பைக் ஓடைகள்ல இப்படி ஒரு கையில கேமரா வச்சுக்கொண்டு போகிறது வந்து சட்டப்படி குற்றமாடி. சட்டம் சொல்றேன், சட்டப்படி குற்றமா? மோட்டார் டிராபிக் கோஆர்டினேட்ஸ்ல குற்றம். அது நான் என்னன்னா இப்படி ஓடாதீங்கன்னு சொல்றதுக்கு. இது இதோ யார் ஓடாதா? ஏய், இது போறானே ஒரு எம்பி வராரு, ஒரு மரியாதை இல்லாம முத்தி போறானுங்க. ஆஹ் இதான் நாவக்குடி ஒன்றில் இவ்விடத்துல போனது அந்த கிரவுண்டை கட்டணும். இவிட நாவத்தடியில, நாவக்குழி அடியில, அல்லது எங்க இண்டோர் ஸ்டேடியத்தை, அல்லது வந்து ஆஹ், கோப்பாய்க்கு கொண்டு போகணும். பாப்போம், அதையும் போய் நாங்க பார்த்து நாங்கள் இப்படி எல்லா இடத்தையும் ஒருக்கா போய் பார்ப்போம். ஆஹ் ஆயிரம் தான் இருந்தாலும் சுவிட்சர்லாண்ட்லயும் வந்திருந்தேன் நான், நோர்வேலையும் வந்திருந்தேன் நான், ஜெர்மனிலையும் வந்திருந்தேன் நான், பிரான்ஸ்லயும் தான் வந்திருந்தேன் நான். இந்த நாவக்குழி பாலத்தால இப்படி காத்தடிக்க காத்தடிக்க போற மாதிரி ஒரு ஃபீலிங் உண்டு. எங்க இருந்தாலும் பெறாலாப்பா. அத யாராட்டாலும் ஒரு எதிர்காலத்து கரு- கருத்தை நீங்க சொல்லவே இயலாது. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரு போலாகுமா? இதுல இந்த சைக்கிள் ட்ராக் அடிச்சிருக்காங்க. ஸோ சைக்கிள் ட்ராக்கால தான் நாங்க போறோம். அங்கால போயில இதான் நாவக்குழி பாலம். ஏறி போற சட்டப்படி குற்றமங்களை முந்தி போற எங்களை முந்தி போற சட்டப்படி குற்றம். ஆஹ் நாவக்குழி பாலத்தால இந்த ஏரியாவுல கொண்டு காட்டினா சரி, இங்க இந்த ஸ்டேடியம் தான். ஆனால் இது தென்மராட்சியை இணைக்கும், தென்மராட்சியில இருந்து வந்து விளையாடலாம். என்ன வெளியாமத்துக்கு தூரம் அந்த இடத்துல இருந்திருந்தா ஓகே ஓல் பார்க்கல. ஆனால் பட் அதுக்கு ஆப்படிக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், யோசிப்போம். எப்படியோ அந்த நூற்றி நாற்பது மில்லியனா போக விட போறது இல்லை, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். பாப்போம். டேய், போறீங்க. சொர்க்கமே போலாகுமா? கட்டடா எங்கடை அது என்ன இழிவு ஓட்டைகள் சரியில்லை. டிப்பரால அடிச்சு கொண்டு வேலை. கௌசல்யா நரேந்திரன், ஏதாவது கருத்தரிக்க விரும்புறீங்களா? கருத்தரிக்க விரும்புறீங்களா நீங்க? அதே எனக்கு என்ன ஃபேமஸான கட்சியோட்டு பைக்ல போய் கொண்டிருக்காரு. யார் அவன் போன் அடிச்சு பயப்படுத்துறது? போன் அடிச்சாலும் வேகமா இருக்கு. இலங்கையிட்ட ஒரு ஃபேமஸான கட்சி. ஆஹ் நாடாளு நாடாளுமன்றம் சரி, பாராளுமன்றம். ஏய், ஓ, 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 அண்ணே, நாங்கள் வேற விட்ட கையில சாகசம் காட்டிக்கிட்டு போறோம். பின்னால வந்திருந்து பயப்படுத்துறாரு அவருக்கு. கார் கார் போன் அடிச்சு போன் அடிச்சா நாங்க பயத்துருவோம். நாடாளுமன்றத்துல ஒரு நூற்றி பத்தொன்பது பேர்த்த வயிற்றுல கையை விட்டு ஆட்டுற ஒருத்தர் கட்சி கட்சி தலைவரும் செயலாளர். நாங்க தான் கட்சி, நாங்க தான் தலைவர், நாங்க தான் செயலாளர், நாங்க நாங்க தான் பொருளாளர், நாங்க தான் கட்சி தொட்டர் வேறு. கட்சி வட்டார செயலாளர். வட்டார செயலாளர் நாங்கள் தான். என்னடி இது ரோடு யாரோ ஆக்சிடென்ட் பண்ண போல மோட்டார் பைக். இது என்ன பாலம்? இது நாவக்குழி பாலம், கைதடி பாலம். கைதடி நாவக்குழி, அது கைதடி அது பாலம். ஆ ஊர் ரெண்டாலும் ஊர் நம்மட தாண்டி ஊர். இங்க வேற எப்படி இருக்காண்டு. இதுல ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து நல்லா குடிச்சு போட்டு நின்றவர். ஒரு விட்ஸ் உண்டு, விட்ஸ்ல ஜானிஸ் ஜானிஸ் ஒன்று போய் அடிச்சிட்டுது. அப்ப தட்டு பேரும் ரெண்டு பேரும் போய் அங்கே பார்த்தோம். ஆ, ஐயாவுக்கு வந்து நல்ல வெறி. சைக்கிள்ல வந்தவர் குறுக்க விட்டார். அவர் ஜானிசால தட்டி போட்டார் தம்பி. இப்ப ஐயா படுத்திருந்தவர் போய் கைய மடிங்கட்ட கையை சொன்னார். அதான் கையை கால மடிங்க புரிஞ்சிருக்காங்க பாப்போம். வந்து ஆஹ் புரியுது. சரி, அஹ், ஒரு கை மடக்க இல்லாம இருந்தார். அப்ப ஐயா சொன்னா, ஐயா வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக one nine six six nine அடிச்சேன். அடிக்க அர்ற, நான் போவாட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டு போட்டு. எல்லாம் வெறி செய்யற வேலை. கையாலாதே மடக்கி சுருட்டி கொண்டு போறார். நான் அதை எடுக்கல. பாவம், சரி இந்த மனுஷன். ஆஹ் இது ஒரு நல்ல ஒரு பாடம் உண்டு. இந்த விக்ஸ்ல போறாங்க, இந்த கார்ல போறாங்க, கவனம். எங்க நாங்கள் எங்கட யாழ்ப்பாணத்து குடிமக்கள் தெரியும் தானே. சில நேரங்கள்ல இது வேணுமாடி உனக்கு சோழன்? ஆ? சோழன் விற்கிறான் நம்மள கடையில. சின்ன சின்ன முதலீடு. ஆறு பின்னால ஒன்று இருக்கு.
ஓ ஓ, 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 முன் பிரேக்க மட்டும் பிடிக்கல. இது என்ன அடி? திடீர்னு நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டு நிக்கிறாங்க. நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டு நிக்கிறாங்க. நான் விட்ட கா- இது பைக்ல ஏபிஎஸ் இருக்கா? ஏபிஎஸ் ஏ நீ ஓட வேண்டாம், நான் கேட்கிறேன். நான் கே- நான் கேட்டு பாரு. ஐ. உள்ள கார்ல இது பைக்ல ஏபிஎஸ் இருக்கா? ஆட்டோமேட்டிக் பிரேக் சிஸ்டம் இருக்காடி? அடே ஒரு கட்சி தலைவர் செயலாளர் ரெண்டு பேரும் ஜாப போறபடி ஒரு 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 டிப்பர் காரன் போறாடி. அடியே ஒரு கட்சியே இல்லாம போயிருபடி நாங்க செத்த வேண்டாம். சிராமோ சிராமோ முன்பிரேக்க பிடிக்காத ஓவரா. ஒரு கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர், கட்சி தொண்டர், வட்டார செயலாளர் எல்லாரும் எல்லாம் செத்து போயிடும். ரெண்டு பேரும் செத்தா. ஒரு கட்சியே மோட்டர் சைக்கிள்ல போகுது. எப்படிப்பட்ட பிச்சைக்கார கட்சி. சிராமோ அவசே சிராமோ அடிக்கணும். இதான் பள்ளிகளை அடிக்குது ஆடி சிராமோ ஆடுதான் நான் கோபார். இதே நான் பைக் பைக் ஓட்டாரு அளவர வயது. ஏய் சிராமடி ஆனா சனமுனக்கு அடிக்காதான் அக்கறைப்பட்டு செத்தா நீ மான தம்பி தப்பிட்டா சரவண ரோட்டோட அடியே அடிக்கும். யாரு ஸ்லோ போட்ல கொஞ்சம் மழை வேற பெய்யுது. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு, நிப்பாட்டு. நிப்பாட்டுங்க ஐயா, மழை பெய்யுது. நிப்பாட்டு. கடை கண்டிப்பா கடை கண்டிப்பா மழை பெய்யுது, மழை பெய்யுது. மழை மழை பெஞ்சா ஓடுனா சை சை நீ இப்ப இங்க பிரேக் அடிச்சா அக்கா போய் நிக்கும். இப்ப அடி பிரேக் அவரத்துல போய் நிக்கிறதுக்கு. ஆனா கவசி மழை பெய்யுது போடல. நிப்பாட்டு நிப்பாட்டு. மழை பெய்யுதுன்னு சொல்லி கூட க- கட்சி தர ஒரு கட்சியை மழை கிலோமீட்டர் நீ. மழை காரணமாக ஊசி கட்சியானது ஒதுங்கி கட்சி செயலாளர் பொருளாளர் எல்லாரும் என்னடி ஒரு பிச்சைக்கார கட்சியா இருக்கிறீங்க, ஒரு வாகனம் கூட இல்லாம.
மழை தொடங்கிட்டு திருப்பி இந்த மழை முடிகிறதுக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லை, கொஞ்சம் நிப்போம். ஆஹ் மழை முடிஞ்சு திருப்பி போய் கொண்டிருக்கோம். மறுபடியும் மோட்டார் பைக் கொண்டு வர வேண்டிதான், என்னால ரிஸ்க் எடுக்க இயலாது. ஒரு கட்சி அழிஞ்சு போயிருக்கும் மோட்டார் சைக்கிளோட தந்து எதிர்கால கரு எதிர்கால கருதி கட்சியின் எதிர்கால கருதி நான் யாரோ பின்னால வாராங்க, ஒரு யோகம் யாரோ வாராங்க. மோட்டார் பைக்கை திருப்பி வேண்டிட்டேன். கட்சியில இருக்கிற சொத்து இது மட்டும் தான் இப்ப. டேய் சோ கட்சி சொத்தை வந்து அழிக்கிறதுக்கு இடம் கொடுக்க இயலாது. பின்னால ஒரு ஆள் பயங்கர கடுப்புல வாரா. ரோட்ல கன இடம் இருக்கு. ஓ அப்பா வேற பக்கம் போட்டோம். ஆஹ் கட்சி செயலாளர் நீங்களா கதைக்க விரும்புறீங்களா? செயலாளர் கத்தரிக்க விரும்புறீங்களா? ஊசி மாதிரி அடிக்குது மழை, சின்ன சின்ன சூழல் தான். நான் மோதிர விட மாதிரி அடிக்குது. வேற இந்த நேரம் கூட கட்சிக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தான் செய்து கொண்டு வாரு. ஊசி மாதிரி அடிக்குது கட்சி. ஏ, ஒரு பக்கத்துல மோட்டார் பைக்ல போய் வந்து விரட்டுறது வந்து சட்டப்படி குற்றம். சூப்பர் கிளைமேட் சூப்பரா இருக்கு. ஆனா மழை இல்ல, மழை வெளிச்சிட்டுது, வானம் வெளிச்சிட்டு ஒரு சும்மா சின்ன மழை தான். சாவச்சேரி நோக்கி போய் கொண்டிருக்கோம். போய் பாப்போம் சாவச்சேரி என்ன நிலைமையில இருக்குது என்ன மாதிரி. இப்ப நுணாவில் அஹ் நுணாவில் தான், நுணாவில் தானேடி, நுணாவில் நுணாவில் ஓ, சா- நுணாவில் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டி சாவச்சேரி நோக்கி போய் கொண்டிருக்கோம். அன்றைக்கு வெள்ளம் வழிகிட்டு நாங்கள் வருவோம் மட்டும் இடையில வந்து சாப்பிட்டுட்டு சில வர லேட்டா போயிட்டது. அஹ் இல்ல திருப்பியும் இப்ப ரோட்ல நின்று சாப்பிடுவோம். வேற என்ன இருக்கு? ஆஹ் இப்ப சாவச்சேரி போய் கொண்டிருக்கோம். ஆஹ் இதுதான் அந்த பூங்கா கொதிக்கின காணி. அந்த காணியில ஏதோ பூங்கா கட்டுறாங்களோ என்னவோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். லைட் எல்லாம் போட்டு கிடக்குது. ஆஹ் அவ்வளவு பெருசா மழை வருமாண்டு இல்ல. பட் இந்த பருவக்காற்று மழை ஆஹ், தென்மேல் பருவக்காற்று இல்லை, இது வடகிழக்கு பருவக்காற்று. ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஜோகிராபி ஏதான். ஆனா மறந்து என்ன பருவக்காற்று அடிப்ப? ஆ வடகீழ் பருவக்காற்றம். அஹ் உண்மை போய் தெரியாது. பொறுப்பு துறப்போட சொல்றேன். கௌசல்யா சொல்றது சரியா கூட தெரியாது. ஏ?
Oh oh prof geography prof. Yes yes yes. இப்ப நாங்கள் போய் கொண்டிருக்கிறது வந்து சாவகச்சேரி டவுனுக்கு. ஆஹ் எனக்கு இது வந்து இப்ப இந்த கிளைமேட் எதுன்றால் அங்கால யூரோப்ல நின்ற மாதிரி இருக்கு கிளைமேட். குளிர், மழை, என்ன ஆயிரம் தான் இடம், ஆயிரம் இடம் சொல்லுங்கடா நீங்கள். யாழ்ப்பாணம் மாதிரி சாவகச்சேரி மாதிரி வராது. நீங்க ஆயிரம் இடம் சொன்னாலும் எத்தனை தடவை ஒடிய கொண்டது சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல வச்சு எரியும். செத்தா பட்டைக்கு செத்துருப்போம்னு நினைக்கிறோம் ஓடர்ல. எனிவேஸ், சாவச்சேரிக்குள்ள வரைக்குள்ள ஒரு தனி ஃபீலிங் உண்டு, மன்னாருக்குள்ள போய்க்குள்ள தனி ஃபீலிங் உண்டு. ரெண்டும் எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத இடம். உலகில. கோ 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 கோ.
இங்க இங்கதான்
இதை கரண்டி போடுக்காத, கேட்கல. ஹெல்மெட் தூக்கி போடுக்காத. கேட்கல, சத்தமா சொல்றியா ஹெல்மெட்டா? என்ன உடனே சொல்லு மரியாதையா, பிரச்சனை வேற சொல்லு மரியாதையா. என்ன உடனே கேட்கல கேட்கல. ஸ்ரீலங்காவுல ஓகே, ஸ்ரீலங்காவுல ஃபீலிங் வராத இடம் எது எது இடக்கும்? வா வேட்டுவே நான் கா புத்தி நான் கேட்க மரியாதையா இருக்கணும். கட்சி செயலாளர்னா கட்சி செயலாளர் மாதிரி இருக்கணும். பட் இந்த வீடு இந்த வீடு தான் எங்களுக்கு எடுத்து திருத்த சொல்லி சொன்னவே நாங்கள் அதை என்ன திருத்தையில வெகு விரைவில் சாவச்சேரியில எங்களோட ஆஃபீஸ் போடுவோம் அதுல. ஸோ இப்போ மறுபடியும் சாவச்சேரிக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் அந்த அந்த காலத்துல அரசர் மேர் வந்து மாறு வேடத்துல போற மாதிரி இப்ப நாங்க மாறு வேடத்துல போய் கொண்டிருக்கிறோம்.
කතා කරන.
புலாக்கிற சாவச்சேரி உங்களை வரவேற்கிறது. புலாங்கில இதை தூக்கி போட்டு கதடி கேட்கல. ஆஹ் என்ன
ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒரு ஒரு ஃபீலிங்.
அருமனா வீலி சாவச்சேரி கேஎஃப்சி வரைக்கும் சாப்பிடுவோம், பசிக்குது. ஆனால் மோஜூல சாப்பிட்டுட்டோம். வரைக்குல திருப்பி போய் கேஎஃப்சில சாப்பிடுவோம். ஆஹ் இதான் சாவச்சேரி டவுன். பாலன்னே அண்ணே அண்ணே வலக்கையில சாவச்சேரி பிஓசி பாலன்னேன்ற நாய் பிள்ளை பாருங்க, பிரேக் இல்லைன்னு தெரியாது, நடு ரோட்ல வந்து நிக்கிறது. இந்த நாயருக்கு தெரியாதாடி எங்கடா மோட்டர் சைக்கிள் பிரேக் இல்லையென்று. பிரேக் போற மற்ற கையில இருக்கு. என்ன சைட்டா தான் போறேன். ஆஹ் சாவச்சேரி.
டவுன். ஜெய், சிரி சொல் ஜோக் அடிக்கிறேன்டா, வடிவா விளங்கத்தக்க சொல்லி போட்டு சிரி. சும்மா உண்ட பாட்ட சிரிச்சு கொண்டு வராத.
உங்களோட காலம்.
ஆ, ஒரு அவர் ஒருத்தர் நடுவுல போட்டு நிக்கிறார். இங்காலே போகாம அங்காலே போகாம நாங்க இவரை சுத்தி போகணும். ஐயோ போறாப்பா போறாப்பா, பிரேக் ஒன்றும் இல்லையடாப்பா, நீ படுத்துறவா. போறோம் போவோம் போவோம். அஹ் வருவோம். இதுல சிறிய அண்ணன் இந்த கடையில பிஎஸ்கே ஜுவல்லர்ஸ். இங்க பிசினஸ் செய்யணும். இல்ல போற போற அங்க பிசினஸ் நடந்தோட்டுக்கு போய் குழப்ப கூடாது. சிறிய அண்ணன் போனை பார்த்துட்டு இருக்கார். அஹ் வரைக்கல வரைக்கல இப்ப வரைக்கல இப்ப உங்களை போட்டு வரும் கொஞ்சம் பொறு. அஹ் இல்லாட்டி பேர் லேட்டா போயிரும் அங்கே போ. சிறிய அண்ணன் கோவிக்க மாட்டார் அடி, வரைக்கல போகலாம் தானே. சாவச்சேரி டவுன் சுறுசுறுப்பா இருக்கு. அஹ் யாரும் நம்மளை அடையாளம் காணையிலன்ற வரைக்கும் சந்தோஷம். ஒருத்தரும் என்ன கண்டுபிடிக்கலடி. இதுவும் ஒரு நல்ல டெக்னிக்கா தான் இருக்கு. விடங்கல சைடா தான் போறோம். இதுக்கு மேல சைடா போறோம்னா புல்லுள்ளால தான் போகணும். நான். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பக்கத்துல வந்துட்டோம். இதுல ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு தெரியுமா உனக்கு?
ம்,
கேட்கலையடி. நடு ரோட்ல டிராக்டரை நிப்பாட்டி போட்டு நிக்கிறீங்க. ஓகே, நாங்களும் ஒட்ட கையால ஓடுறோம். நீங்க இங்கால வெட்டுங்கோ, இங்க அங்கால போங்கோ, ஒட்ட கையால பைக். இந்த ஹாஸ்பிட்டல் தெரியுமா உனக்கு? இந்த ஹாஸ்பிட்டல் உண்டு தெரியுமா? இந்த ஹாஸ்பிட்டல் இதுதான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை. ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி. நேரா போ.